அத்தியாயம் 327 தீர்க்கதரிசனம் பாகம் 2. லாங் ஹாப்சன் தன் தலையை திருப்பி ஜாங் பாங்பாங்கை பார்த்து கடுமையான குரலில் சொன்னான், பாங்பாங் அண்ணா, விஷயங்கள் சரியாக நடக்கவில்லை என்றால் மாயத்தின் மணியை உயிர்ப்பித்து இங்கிருந்து தப்பிவிடு. எங்களுக்கு எங்கள் சொந்த வழிகளில் திரும்புவதற்கு வழி இருக்கிறது. ஜாங் பாங்பாங் தலையசைத்து பதிலளித்தான். லாங் ஹாப்சனை பார்த்தவுடன் இந்த இளம் தலைவனுக்கு ஏதோ ஒரு ரகசிய ஆயுதம் இருக்கிறது என்று புரிந்து கொண்டான். குறைந்தபட்சம் தப்பிக்க ஒரு திட்டம் தயாராக இருக்கிறது என்று தெரிந்தது. இது மற்றவர்களின் ரகசியங்களுடன் தொடர்புடையது என்பதால் அவன் எதுவும் கேட்கவில்லை. கீழே உள்ள போர்க்களத்தை பார்த்த லாங் ஹாப்சனின் முகம் கடுமையாக இருந்தது. எப்படியும் மாயத்தின் பற்கள் என்ற இடத்தில் உள்ள மந்திர மிருகங்கள் ஏ சியாவோலேயின் ஆற்றல் ஊக்கத்தால் பலம் பெற்றிருந்தன. அவற்றில் ஒரு கூட்டம் 8வது நிலையை எட்டியிருந்தது. இது மனிதர்களின் 7வது நிலை வீரர்களின் வலிமைக்கு ஏறத்தாழ சமமாக இருந்தது. அவை பெரும்பாலும் உள்ளுணர்வு அடிப்படையில் செயல்பட்டாலும் இந்த நூற்றுக்கணக்கான மந்திர மிருகங்கள் 8 பேர் கொண்ட ஒரு குழுவை சுற்றி வளைத்து வெறித்தனமாக தாக்கின. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் போர் ஒரு திசையில் மட்டுமே சென்றது, ஒரு பயங்கரமான படுகொலை. 8 பேய்களில் ஆபாவோ நடுவில் நின்றான். அவனது போர் முறை எளிமையாகவும் நேரடியாகவும் இருந்தது. மந்திர மிருகங்களின் தாக்குதல்கள் அவனுக்கு எதிராக எந்த பயனும் இல்லாமல் இருந்தன. அவன் எந்த தாக்குதலையும் தவிர்க்காமல் தன் சொந்த தாக்குதல்களை மட்டுமே வெளியிட்டான். அவன் முன்னால் நின்ற எந்த மந்திர மிருகமும் கிழித்து துண்டாக்கப்படுவதைத் தவிர வேறு விதியை சந்திக்கவில்லை. அதே நேரத்தில் அவனை நோக்கி வந்த பெரும்பாலான தாக்குதல்களை அவனது வலிமையால் தடுத்து தன் குழுவில் லாங் ஹாப்சனின் பங்குக்கு இணையான ஒரு முக்கிய பாத்திரத்தை வகித்தான். அவனுக்கு அருகில் 2 பயங்கரமான பேய்கள் நின்றன. ஒருவரை ஒருவர் ஒத்திருந்தனர். ஆனால் அவர்கள் மனித தோற்றம் கொண்டவர்கள் இல்லை. தொலைவில் இருந்து பார்க்கும்போது அவர்கள் பூமி டிராகன்களைப் போலத் தோன்றினர். ஆனால் சற்று சிறிய உருவம் கொண்டவர்களாக, வெறும் 2.5 மீட்டர் உயரத்தில், பின்னால் நீண்ட வால் இருந்தது. ஆனால் உருவத்தில் உள்ள வேறுபாடு அவர்கள் பூமி டிராகன்களை விட பலவீனமானவர்கள் என்று அர்த்தமல்ல. மாறாக அவர்களின் தூய்மையான தாக்குதல் முறைகள் ஆபாவோவுக்கு பெரிய அளவில் பின்னடைவாக இல்லை. அவர்களின் வலிமையான முன்கைகளும் வளைந்து நிற்கும் கொம்புகளும் உயிரை குடிக்கும் ஆயுதங்களாக இருந்தன. அவர்களின் கருப்பு செதில்கள் அவர்களுக்கு மிகுந்த பாதுகாப்பு வலிமையை அளித்தன. இந்த மூவரும் மட்டுமே தங்கள் குழுவை நோக்கி வந்த அனைத்து தாக்குதல்களையும் தடுத்து நிறுத்தினர். 8 பேர் கொண்ட குழுவின் பின்புறத்தில் 3 மற்ற நெருக்கமான போர்வீரர்கள் இருந்தனர். இவர்களில் லிங் சியாவோ மையமாக இருந்தாள். லிங் சியாவோவின் இரு பக்கங்களிலும் மந்திர மிருகங்களின் மாறுபட்ட வடிவங்களில் இருந்து வந்த பேய்கள் இருந்தனர். முதலாவது ஒரு பெரிய உருவம் கொண்டவனாக ஒரு மாபெரும் கரடியைப் போலத் தோன்றினான். அவனது உடலில் இருந்து ஆழமான மஞ்சள் ஒளி தொடர்ந்து வெளிப்பட்டது. ஒவ்வொரு முறை மந்திர மிருகங்கள் முன்னேறும்போதும் அவன் தரையில் வலுவாக மிதித்து தீவிரமான அதிர்வு ஆற்றலை வெளியிட்டான்.
இதனால் தரையில் பெரிய பிளவுகள் தோன்றின. லின் சியாவோவின் மறுபுறத்தில் மனித உடல் கொண்ட ஒரு சிங்க வடிவ வீரன் இருந்தான். அவனும் மிகுந்த வலிமை கொண்டவனாக இருந்தான். யூஏ மற்றும் இன்னொரு பெண் மந்திரவாதி இந்த இரு துணைக்குழுக்களுக்கு இடையில் நின்று அங்கிருந்து தங்கள் மந்திரங்களை வெளியிட்டனர். முழு குழுவின் மையமாக ஆபாவோ இருந்தாலும் அதன் நடத்துனராக யூஏ இருந்தாள். அவளது கைகளில் இருந்த மந்திரக்கோல் ஒரு ஆழமான ஊதா நிறத்துக்கு மாறியிருந்தது. அதிலிருந்து தொடர்ந்து மந்திர ஆற்றல் பரவி மற்ற பேய்களுக்கு மந்திர ஊக்கத்தையும் காயங்களை ஆற்றுவதற்கும் உதவியது. அவளுக்கு அருகில் இருந்த மற்ற பேய பெண் சிவப்பு உடையில் இருந்தாள். மனிதரைப் போலவே தோற்றமளித்தாள். ஆனால் அவளது மனோபாவம் மிகவும் தீவிரமாக இருந்தது. அவளது உடல் அமைப்பு அபாரமாக இருந்தது. குறிப்பாக அவளது முலாம்பழம் போன்ற மார்பு, மெல்லிய இடுப்பு, உயர்ந்த இடுப்பு ஆகியவை மனிதர்களுக்கு சாத்தியமில்லாத அளவுக்கு அழகாக இருந்தன. அவளது கைகளில் இரு பவள வடிவ மந்திரக்கோல்கள் இருந்தன. அவை காற்றில் அசைந்து ஆழமான சிவப்பு ஒளியை வெளியிட்டன. அவளது தாக்குதல்களுக்கு இலக்கான மந்திர மிருகங்கள் அனைத்தும் மிகுந்த ஆற்றலுடன் தூள் தூளாகின. அவள் ஒற்றை இலக்கு தாக்குதல்களை மட்டுமே பயன்படுத்தினாள், பரந்த அளவிலான தாக்குதல்களை வெளியிடவில்லை. இந்த 8 பேரின் ஒருங்கிணைப்பு நிச்சயமாக சரியானது என்று சொல்ல முடியாது. அவர்கள் ஒரு குழுவாக இணைந்து நீண்ட காலம் ஆகவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. ஆனால் யூஏயின் தலைமையில் அவர்களுக்கு எந்தவித பலவீனமும் இல்லை. இருந்தாலும் அவர்களின் மிகுந்த வலிமை அந்த பலவீனத்தை ஈடு செய்ய போதுமானதாக இருந்தது. இந்த குறுகிய கவனிப்புக்குப் பிறகு லாங் ஹாப்சன் அவர்களின் ரகசியத்தை கண்டுபிடித்தான். உண்மையில் யூஏ மற்றும் அந்த சிவப்பு உடையில் இருந்த மர்மமான பெண்ணை தவிர மற்ற பேய்கள் அனைவரும் மிகுந்த வெளிப்புற ஆற்றல் கொண்டவர்களாக இருந்தனர். இது மந்திர மிருகங்களை முற்றிலும் பின்னடைவாக வைத்திருந்தது. ஏ சியாவோலேயின் தலைமை இழந்த பிறகு மந்திர மிருகங்களின் தாக்குதல்கள் படிப்படியாக குழப்பமாக மாறின. இந்த வெறித்தனமான தாக்குதல்கள் ஒழுங்கை இழந்தன. ஒரு மூளை இல்லாமல் அவற்றை வழிநடத்த இந்த 8 பேய்களால் அவை தள்ளப்பட்டன. அவற்றின் தாக்குதல்கள் எவ்வளவு வெறித்தனமாக இருந்தாலும் இந்த பேய்களின் முன்னேற்றத்தை தடுக்க முடியவில்லை. லாங் ஹாப்சன் மலை உச்சியில் நின்று இன்னும் அசையாமல் இருந்தான். அவ்வப்போது யூஏயை மட்டும் பார்த்தான். அவனால் மந்திர மிருகங்களை வழிநடத்த முடிந்தால் ஒருவேளை முன்பு செய்தது போல இந்த எதிரிகளை தடுக்க முடியும். ஆனால் அவனால் முடியவில்லை. இப்போது அவனால் செய்ய முடிந்தது நிலப்பரப்பை பயன்படுத்தி நேரத்தை இழுத்தடிப்பது மட்டுமே. ஒரு மணிநேரம் என்பது மிக நீண்ட காலம். ஆபாவோவின் மந்திரத்தின் தாக்கத்தால் இந்த பேய் வீரர்கள் எந்தவித சோர்வையும் உணரவில்லை. ஒவ்வொரு நொடியும் முன்னேறினர். அவர்கள் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் பல மந்திர மிருகங்களின் இரத்தமும் உறுப்புகளும் காற்றில் சிதறின.
ஏ சியாவோலேயை மகா தீர்க்கதரிசன முறையால் முத்திரையிடப்பட்ட பிறகு 4 திசைகளில் இருந்து வந்த மந்திர மிருகங்களின் துணைப்படைகள் குறைந்தன. இது மற்றொரு மோசமான செய்தியாக இருந்தது. கையேர் அமைதியாக லாங் ஹாப்செனின் பக்கத்தில் வந்து மெதுவான குரலில் கேட்டாள், இதை இப்போது செய்ய வேண்டுமா? அவள் தெளிவாக வார்த்தைகளில் சொல்லவில்லை என்றாலும் லாங் ஹாப்சென் அவள் என்ன சொல்கிறாள் என்று புரிந்து கொண்டான். அவன் மெதுவாக தலையை அசைத்து, இப்போதைக்கு அது தேவையில்லை என்று பதிலளித்தான். கையேர் தலையை கவிழ்த்து வேறு எதுவும் சொல்லவில்லை. லாங் ஹாப்சென் ஹான் யூவை திரும்பி பார்த்து ஒரு கை சைகை செய்தான். ஹான் யூ உடனே அவன் பொருளை புரிந்து கொண்டு அவன் பக்கத்தில் வந்து மெதுவாக ஒரு மந்திர உச்சரிப்பை தொடங்கினான். அதே நேரத்தில் லாங் ஹாப்செனுக்கு பின்னால் இருந்த யாட்டிங்கும் மந்திர உச்சரிப்பை தொடங்கினாள். இந்த நேரத்தில் 8 பேய்களின் குழு மலை உச்சிக்கு நெருங்கி வந்து கொண்டிருந்தது. நிச்சயமாக அவர்கள் முன்னேறும்போது மந்திர மிருகங்களின் தாக்குதல்கள் இன்னும் வெறித்தனமாக மாறின. ஏ சியாவோலேயின் ஆபத்து அதிகரிக்கும் போது அவை தங்கள் உயிரையும் தியாகம் செய்ய தயங்கவில்லை. மலையில் இருந்து ஒரு மெல்லிய ஒளி மூடல் பரவி போர்க்களத்தைச் சூழ்ந்தது. இந்த தங்க ஒளியால் ஈரமாக்கப்பட்ட மந்திர மிருகங்களின் காயங்கள் உடனடியாக சற்று ஆறின. அவற்றின் வலிமையும் சற்று அதிகரித்தது. உடனடியாக இன்னொரு மிக தீவிரமான ஒளி மழை பொழிந்தது. இதனால் இன்னும் பல மந்திர மிருகங்களின் காயம் மேலும் ஆறின. இந்த திடீர் ஊக்கமும் மீட்பும் மந்திரமும் மிருகங்களை இன்னும் வெறித்தனமாக்கியது. இதனால் 8 பேய்களின் குழுவின் முன்னேற்றம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இந்த இரு மந்திரங்களும் லாங் ஹாப்சென்னிடமிருந்தும் ஹான் யூவிடமிருந்தும் வந்தவை. லாங் ஹாப்சென் பரந்த அளவிலான மீட்பு மந்திரங்களை பயன்படுத்த முடியாவிட்டாலும் யாட்டிங்கால் முடிந்தது. அவள் நேரடியாக மந்திரத்தை பயன்படுத்த முடியாவிட்டாலும் மந்திர உச்சரிப்பை முடித்த பிறகு அதை லாங் ஹாப்செனுக்கு மாற்றினாள். ஏ சியாவோலேயைச் சந்தித்ததிலிருந்து அவர்கள் மாயத்தின் பற்கள் என்ற இடத்தின் ஒரு பகுதியாக மாறியது போலத் தோன்றியது. இதனால் அனைவரின் ஆற்றல் மீட்பு வேகமாக அதிகரித்தது. லாங் ஹாப்சென் திரும்பி சென் யிங்கரை அழைத்து அவள் காதில் ஏதோ முணுமுணுத்தான். சற்று நேரம் திகைத்து நின்ற சென் யிங்கர் பதிலாக தலையசைத்தாள். லாங் ஹாப்சனை பார்க்கும் அவளது பார்வை திடீரென மாறியது. சிமா சியான் மற்றும் வாங் யுவான் யுவான் ஏற்கனவே லாங் ஹாப்செனின் இரு பக்கங்களில் தயாராக நின்றிருந்தனர். எதிரிகள் இப்போது 100 மீட்டர் தொலைவில் மட்டுமே இருந்தனர். இது ஒரு வலிமையான வீரனால் சில முன்னேற்றங்களில் கடக்கப்படக்கூடிய தூரம். மலையில் இருந்து மீட்பு மந்திரங்கள் தொடர்ந்து வெளியாகின. இதனால் மந்திர மிருகங்கள் காயங்களில் இருந்து மீண்டது மட்டுமல்லாமல் அவற்றின் வெறித்தனமான நிலையில் இருந்து அமைதியடைந்தன. அவர்களுக்கு மலை உச்சியில் இருந்து மீட்பு மந்திரங்கள் வெளியாவது ஏ சியாவோலே நலமாக இருக்கிறது என்று குறிக்கிறது. அவை தங்கள் தீர்ப்பை பேண முடிந்தால் எதிரில் உள்ள இந்த வீரர்கள் பயப்பட தேவையில்லை.
லாங் ஹாப்சன் யாட்டிங்கிடம் சொன்னான், அவை புரிந்து கொள்ளும் மொழியில், ஏ சியாவோலே தற்காலிகமாக முத்திரையிடப்பட்டிருக்கிறாள் என்றும் அவளை விடுவிக்க சிறிது நேரம் தேவைப்படும் என்றும் சொல். நாம் எதிரியை குறைந்தது ஒரு மணிநேரம் சமாளிக்க வேண்டும். யாட்டிங் மெதுவாக தலையசைத்து லாங் ஹாப்சனுக்கு முன்னால் பறந்து சில வார்த்தைகளை முணுமுணுத்தாள். ஒளி மையத்தின் தாக்கத்தால் அவளது குரல் தொலைவுக்கு பரவியது. யாட்டிங்கின் குரலை கேட்ட மந்திர மிருகங்கள் உடனடியாக மிகுந்த கோபத்தில் வெடித்தன. ஏ சியாவோலே இந்த எதிரிகளால் முத்திரையிடப்பட்டது அவற்றுக்கு மிக பெரிய அவமானமாக இருந்தது. ஆனால் அவற்றின் மன உறுதி உடனடியாக உயர்ந்தது. மலையில் இருந்து வந்த மீட்பு மந்திரங்களின் ஆதரவுடன் மந்திர மிருகங்களின் தாக்குதல்கள் மிகவும் ஒருங்கிணைந்தன. லாங் ஹாப்சன் யாட்டிங்கின் உதவியுடன் இந்த மந்திர மிருகங்களை வழிநடத்துவது பற்றி யோசிக்கவில்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் இந்த சூழ்நிலையில் அது நல்ல பலனை தராது என்று தெளிவாக தெரிந்தது. ஏனெனில் இந்த மந்திர மிருகங்களை பற்றி அவனுக்கு எதுவும் தெரியவில்லை, அவற்றின் சிறப்புகளோ பெயர்களோ தெரியாது. அவன் உண்மையில் அவற்றை வழிநடத்தினால் மந்திர மிருகங்கள் இன்னும் குழப்பமடையலாம். எனவே அவனால் செய்ய முடிந்தது இந்த மந்திர மிருகங்களுக்கு மீட்பு ஆதரவு அளிப்பதும் அவற்றின் மன உறுதியை உயர்த்துவதும் மட்டுமே. மறுபுறம் சென் இங்கேர் எப்போதோ தரையில் அமர்ந்திருந்தாள். அவளது மடியில் சிறிய பன்றி மெட்டல் அமர்ந்திருந்தது. பெண்ணும் மிருகமும் ஏதோ பேசிக் கொண்டிருப்பது போல தோன்றியது. உடனடியாக சென் இங்கேர் சில பெரிய மந்திர படிகங்களை எடுத்து மெட்டலுக்கு முன்னால் வைத்தாள். மெட்டல் சற்று ஆச்சரியமடைந்தது போல தோன்றியது. ஆனால் சென் இங்கேரின் ஊக்கத்தால் விரைவாக முடிவெடுத்தது. ஏழாவது நிலை மந்திர படிகங்களை பார்த்து அது கண்களை மூடியது. ஜாங் பாங்பாங்கும் மீட்பு வீரர்களின் வரிசையில் சேர்ந்தான். ஆனால் நேர்மையாகச் சொன்னால் அவனது மீட்பு மந்திரங்கள் ஹான் யூவின் அளவுக்கு எட்டவில்லை. எப்படியும் அவனது குழுவில் ஒரு மீட்பு நிபுணர் இருந்ததால் ஒரு காவல் நைட்டாக அவனுக்கு மீட்பு துறையில் அதிக முதலீடு தேவையில்லை. இருப்பினும் அவன் ஆறாவது நிலையின் உச்சியில் இருக்கும் வீரனாக இருந்ததால் ஒரு எளிய மகா மீட்பு மந்திரத்தை பயன்படுத்த முடிந்தது. பரந்த அளவிலான மீட்பு மந்திரங்கள் அவனுக்கு அந்நியமாக இருந்தாலும் ஒற்றை இலக்கு மந்திரங்கள் அவனுக்கு தெரிந்தவை. அவனது மகா மீட்பு மந்திரங்கள் மிகவும் காயமடைந்த மந்திர மிருகங்களை இலக்காகக் கொண்டு யாட்டிங் மற்றும் ஹான் யூவின் பரந்த மீட்பு மந்திரங்களுக்கு ஆதரவாக இருந்தன. அவர்களின் உதவியுடனும் ஏ சியாவோலே முத்திரையிடப்பட்ட செய்தியுடனும் மந்திர மிருகங்கள் 8 பேய்களின் முன்னேற்றத்தை வலுக்கட்டாயமாக தடுத்து நிறுத்தின. குறிப்பாக ஒளி மையத்தால் ஆன பரந்த மீட்பு மந்திரங்கள் பேய்களின் கண்களில் தாக்குதல் மந்திரங்களுக்கு வேறுபாடு இல்லை. இது பேய்களுக்கு உண்மையான காயங்களை ஏற்படுத்த முடியாவிட்டாலும் ஆபாவோவின் ஊக்க மந்திரத்தை அவனது கூட்டாளிகள் அனைவரும் பயன்படுத்தியதை பலவீனப்படுத்தியது.
லாங் ஹாப்சன் வானத்தை ஒரு பார்வை பார்த்து பின்னர் ஏ சியாவோலேயை பார்த்தான். அவனது உள் உறுதியும் மனவலிமையும் மேலும் திடமடைந்தன. இது அவன் முதல் முறையாக ஒரு போர் அளவிலான களத்தை வழிநடத்துவது போல் இல்லை. ஆனால் இந்த முறை மிகவும் ஆபத்தானது. ஆபாவோவின் 8 பேர் குழு அவர்களை அடைந்தால் எவ்வளவு நேரம் எதிர்க்க முடியும் என்று சொல்வது கடினம். குறைந்தபட்சம் இப்போதைக்கு அவர்களின் வலிமை இன்னும் அவர்களுக்கு எட்டாத தொலைவில் இருந்தது.